இதிகாசம் புராண குப்பைகள்ல என்ன இருந்து பேசணும்னாக்கா ஏன் ஆபாசமா பேசுறீங்க? ஏப்பா வேதம் புராண இதிகாசம் ஆபாசமா தான்ப்பா இருக்கு, அதை நான் எடுத்து சொல்றேன்னு பெரியார் சொன்னார். அதே மாதிரி பிராமண கடப்பாறை பூஜை ரூம்ல என்ன பண்ணுச்சு, கருவறைக்குள்ள என்ன பண்ணுச்சு, பூஜை செய்ய வந்த அர்ச்சனை செய்ய வந்த பெண்களை இந்த பிராமண கடப்பாறை என்ன பண்ணுச்சுன்னு தான் நம்ம பேச வந்திருக்கோம். இதே பிராமண கடப்பாறை வேற என்னென்ன பண்ணிருக்கு? முகலாயர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்தியா உருப்படாம போச்சு, இந்தியா சுத்தமாக காலியானதுக்கு காரணம் இந்த முகலாயர்களுடைய படையெடுப்பு அப்படின்னு பேசுவாங்க. இப்படி பேசுகிற இந்த பிராமண கடப்பாறைகள் தான் முகலாயர்கள் ஆட்சியில முகலாயர்களிடம் வாங்கி குடிச்சிட்டு அந்த முகலாயர் ஆட்சியில முக்கியமான அமைச்சர் பதவியை அனுபவிச்சது அதே பிராமண கடப்பாறைகள். அந்த முகலாயர் ஆட்சியில முக்கியமான அமைச்சர் பதவியை அனுபவிச்சது ஏன் பாட்டனோ உங்க பாட்டனோ இந்த உட்கார்ந்துருக்கவங்க பாட்டனோ யாரும் கிடையாது. அவன் சொல்ற அந்த முகலாயர் ஆட்சியில முக்கியமான அமைச்சர் பதவி வகிச்சது அந்த முகலாயர்கள்ட்ட முட்டி போட்டு வாங்கி குடிச்சிட்டு அந்த பிராமண கடப்பாறைகள் தான் அந்த பதவி சுகத்தை அனுபவிச்சிச்சு. ஆங்கிலேயன் வந்ததுக்கு அப்புறம் தான் ஜாதிங்கிற பாகுபாடே உருவானுச்சு. ஆங்கிலேயன் தான் இந்தியாவை பிளவுபடுத்திட்டான், ஆங்கிலேயன் தான் இந்தியாவை முன்னேற விடாம தடுத்துட்டான் அப்படின்னு சொல்ற அந்த பிராமண கடப்பாறை தான் அதே ஆங்கிலேயனிடம் காட்டி கொடுத்து கூட்டியும் கொடுத்து அந்த மிலேச்சர் என்று அவர்கள் சொல்லுகிற ஆங்கிலேயரிடம் பதவி சுகத்தை அனுபவிச்சது. இதை நான் சொல்லல, நான் ஏதோ ஆபாசமா பேசுறேன், காட்டி கொடுக்குறானுங்க கூட்டி கொடுக்குறானுங்க என்கிட்ட தூக்கிட்டு வராதீங்க. இதை சொன்னது யார் தெரியுமா? இதை சொன்னது பாரதியினுடைய, மன்னிக்கணும், சீமானுடைய பாட்டன் பாரதி சொல்லியிருக்கான். சீமானுடைய பாட்டன் பாரதி வாஞ்சியோடு தொடர்பு கொண்டிருந்த ஆரியர்களுக்கு ஓர் ஆப்த வாக்கியம் அப்படிங்கிற புத்தகத்துல பாரதி சொல்றான். அவர் நண்பர்கிட்ட சொல்றாப்ல, இந்த மிலேச்சர்களிடம் நம்மவர்கள் பார்ப்பனர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தங்கள் வீட்டில் உள்ள பெண்டாட்டிகளையும் சகோதரிகளையும் கூட்டி கொடுத்து அவர்களிடம் பதவி சுகத்தை அனுபவிக்கிறார்கள் அப்படின்னு அவருடைய பாட்டன் பாரதி சொல்லியிருக்காங்க. இப்ப பிராமண கடப்பாறை என்ன பண்ணிருக்கு அதான் நம்ம பேச முடியும். இப்ப பிராமண கடப்பாறை காட்டி கொடுத்துருக்கு, கூட்டி கொடுத்துருக்கு, முகலாயர்கள்ட்ட வாங்கி குடிச்சு பதவி சுகத்தை அனுபவிச்சிருக்கு. பிரிட்டிஷ்காரன்ட்ட முட்டி போட்டு அவனுக்கு தேவையான பணிவிடைகள் செய்து அவன்கிட்ட வாங்கி குடிச்சு அவனுடைய ஷூவை நக்கி அவனுடைய காலை கழுவி சுத்தம் செய்து அந்த தண்ணியை ரசம் என்று குடித்து அவன்கிட்ட அந்த பிராமண கடப்பாறைகள் பதவி சுகத்தை அனுபவிச்சிருக்கு.